அவர் ஓட்டல்ல பெருநாடையா அவர் வண்டி மாட்ட கெட்டியல்லோ அவர் புள்ளியரை தான் கடந்து எம்மா செங்கோட்ட வழியாக அவர் கொட்டா குளம் பாதையாக அவர் வாராரே ஒரு முகமா அந்த கொட்டா குளம் தன்னாரி எம் பேச்சு மகன் சுடலையதான் அவர் உடனே வணங்கியல்லோ அவர் அந்த இடந்தனை கடந்து நம்ம இலங்கை நகர் வழியாக அவர் ஐயாபுரம் எல்கையிலே அழகு இசைக்கு என வணங்கி கொண்டு அவர் அந்த இடந்தனை கடந்து எம்மா ஐயாபுரம் மகாராணி ஏ அழகு நல்ல முப்புடாதி அந்த முப்புடாதி அம்மாளையும் அவர் முகிமையுடன் வணங்கி ஏ தலங்கள் களங்கள் கண்ட இடங்கள்லாம் கடந்து ஐயாபுரம் எல்கையில என் தாய் அந்த முப்பந்தளத்து இசைக்கு அம்மாளை வணங்கி
ஆமா.
வணங்கி
இந்த ஐயாபுரத்து மகாராணி ஆள வந்த என் செல்ல பிள்ளை முப்பிடாதி அம்மாளை வணங்கினார்.
வணங்கினார்.
வணங்கிவிட்டு பாரத்துக்கு வைத்திருந்த கல்லெல்லாம் இறக்கி கீழே வச்சாரு.
சரி, கீழே வைத்தார்.
கீழே வைத்து விட்டு அப்படியே வண்டி மாடுகளை எல்லாம் அவிழ்த்து விட்டு விட்டு, ஏன்னா ரொம்ப தூரம் பயணமாகி வந்திருக்காரு பத்தியா.
சரி, அவிழ்த்து விட்டு விட்டு சரி,
அந்த களைப்பிள்ளை எங்கள் ஐயா அந்த கோட்டி முத்து நாடார் அவர்கள் படுத்து உறங்கும் போது யாரு கல்லு வெறும் கல்லா வந்துச்சா?
உறங்கும் போது யார் யாரு
கல்லோட கல்லா எங்கள் ஐயா இந்த வேம்படி மாட வந்திருக்கிறது அவருக்கு தெரியுமா?
தெரியாது தெரியாது.
அப்ப நான் வந்திருக்கிறது அவருக்கு தெரியப்படுத்தணும்னு சொன்னா கோட்டி முத்து நாடாருக்கு நம்ம அறிகுறி எதையாவது காட்டணும் என்று என் வரத்துக்கார இந்த வேம்படி மாட சுவாமி அந்த கோட்டி முத்து நாடார் அவர்களுக்கு அங்க என்ன நடக்குமாறுங்க?
சரி, காட்டணும் காட்டணும் என்று மாட சுவாமி ஆமா என்ன என்ன
ஐயா காய்ச்சலான காய்ச்சல் அவருக்கு கனகமுடன் வருகுறையா அவருக்கு குளிர் காய்ச்சல் துரமல்லா அந்த கோட்டி முத்து நாடாருக்கு அது குணமுடனே வருகுறையா. அந்த கட்டிருந்த காளையெல்லாம் அது களைந்து களைந்து நிற்குதையா. அவர் எத்தனையோ மருத்துவம் அந்த ஏற்ற வண்ணம் பார்ப்பார். ஐயா மருத்துவத்தால் பயனும் இல்லை. ஐயா மாட சுவாமி செய்த வேலை அந்த மருத்துவத்தால் பயனும் இல்லை.
அப்படியே அங்கேயே ரேஸை கவர் பண்ணிக்கோங்க.
ஐயா மருத்துவத்தால் பயனும் இல்லை.
அங்கேயே ரேஸை கவர் பண்ணிக்கோங்க.
இந்த வேம்படி மாட செய்த வேலை
மருத்துவத்தால் பயனுமில்லை, மருத்துவத்தால் பயனுமில்லை,
அவர் வந்து அப்படியே அவை விட்டார்.
ஆமா.
நித்திரையில படுத்திருக்காரு. காய்ச்சல்னா காய்ச்சல், அப்படிப்பட்ட காய்ச்சல்.
அப்படிப்பட்ட காய்ச்சல்.
படுத்திருக்கவருக்கு நான் வந்திருக்கேன்னு தெரியப்படுத்தணுமே.
ஆமா.
வேம்படி மாட சுவாமி காய்ச்சலை வரவழைத்தார்.
காய்ச்சலை வரவழைத்தார்.
இரவோடு இரவாக கட்டியிருந்த காலை விடிய விடிய களைஞ்சுக்கிட்டே இருக்கு.
ஆமா. இருக்கு இருக்கு.
எல்லாம் யாரோ உள்ள வந்து விளையாடுறாங்க.
ஆமா.
பார்த்தார், எத்தனையோ மருத்துவம் பண்ணி பார்த்தாரு.
பார்த்தார். ஆமா.
யாரு போட்ட வேலை?
யார் பாப்பா பார்த்த வேலை?
என் மாடசாமி செய்த வேலை மருத்துவத்துக்கு கட்டுப்படுமா?
என் வேம்படி மாடசாமி செய்த வேலை.
மருத்துவத்துக்கு கட்டுப்படுமா?
ஆஹா, கிடையாது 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 கிடையாது.
காய்ச்சல் குறைஞ்ச பாடு இல்ல. அப்படியே இருக்கும் போது இந்த ஐயாபுரத்துக்கு குறி சொல்ல ஒரு குறிகாரி வர, இந்த ஐயா கோட்டிமுத்து நாடாருடைய அரண்மனையில அவருடைய வீட்டுக்குள்ள இந்த காலமாடுகள் களைவதையோ, ஐயா காய்ச்சல்ல உளறிக் கொண்டிருக்கக்கூடிய சத்தத்தையோ அந்த குறிகாரி பார்த்து அந்த குறியில பார்க்கும் போது, ஆனா அப்படியே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு பார்க்கும்போது அந்த குறியில யார் வந்து நிற்க?
ஆமா. ஆமா. அரண்மனையிலே களைவதையும், ஆமா, பார்த்து பார்க்கும் போது, ஆனால் பார்க்கும் பொழுது யார் யாரையா வந்து நிற்கா?
அந்த குறிகாரி குறியில யார் தொடங்குதா பாருங்க.
யார் யாரு தொடங்குகின்றார்?
அகிலமெல்லாம் ஆண்டு வரக்கூடிய இந்த ஐயாபுரமான நகரத்திலே இந்த பாதுகாக்க வந்த எங்கள் ஐயா இந்த வேம்படி மாட சுவாமி
நன்னகரத்திலே இந்த வேம்படி மாட சுவாமியே,
மலையாள தேசத்திலே இருந்து கல்லோடு கல்லாக இந்த காலமெல்லாம் காக்க வந்த என் கட்டழகன் இந்த வேம்படி மாட சுவாமி.
இந்த வேம்படி மாட சுவாமியே,
அவர் ஆங்கார கோபக்காரர், அழியாத வரம் கொடுக்கும் எங்கள் ஐயா இந்த வேம்படி மாட சுவாமி.
இந்த வேம்படி மாட சுவாமியே
அந்த குறிகாரியுடைய குறியில் அவர் எப்படி தொடங்குகிறார் பாருங்க.
எப்படி எப்படி தொடங்குகின்றார்?
அவர் ஆன போல ஆன போல அலறுவாரா, அலறுவாரா, ஆதாளி ஆதாளி போடுவாரா,
அலறுவாரா, அலறுவாரா, அவர் ஆன போலே ஆன போல அலறுவார், ஆதாளி ஆதாளி போடுவார்.
அலறுவாரா. எங்க ஐயாவான ஐயாவான வேம்படி மாட அந்த குறிகாரி அந்த குறியதியில என் செல்லமாக இந்த வேம்படி மாட அவர் ஆன போல அவர் அலறுவாரா, அவர் ஆதாளி அவர் போடுவாரா.
வேம்படி மாட பொறியாரி ஆமோ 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 ஆமோ.
நான் காத்தும் இல்ல ஐயா கருப்பும் இல்ல, நான் காக்க வந்த வேம்படி மாடு வேம்படி மாடு என்று சொல்லி சொல்லுவாரா
வந்து வேம்படி மாட.
வேம்படி மாடு. அப்படியே குறிகாரியுடைய குறியிலை எங்க ஐயா சொன்ன உடனே நான் காத்தும் இல்ல கருப்பும் இல்ல, நான் காக்க வந்த வேம்படி மாடன் என்ற அந்த குறிகாரியுடைய குறியிலே சொல்ல அப்ப பார்த்தார் ஐயா கோட்டி முத்து நாடார வந்திருப்பது வேற யாரும் இல்ல, உங்களை வாழ வைக்கிறதுக்குனே வந்திருக்காரு.
ஆமா. சொன்ன உடனே, ஆமா, சொல்ல பார்த்தார். ஆமா, வேற யாரும் கிடையாது. ஆமா.
ஆனால் நீங்க உங்களை வாழ வைக்க வேண்டுமானால் நீங்க எடுத்து வந்த கல்லோடு கல்லாக இந்த வேம்படி மாடன் உங்களோடு வந்திருக்கார்.
ஆனால் வாழ வைக்க வேண்டுமானால் கல்லோடு கல்லாக வந்திருக்கிறார்.
அவருக்கு நேர்ந்த நடைய வாங்கி, ஆனால் நித்த கூட கொடுத்து அவரை வழிபட்டீர்கள்.
நேர்ந்து நிலையம் வாங்கி, ஆமா
ஆனால் உங்களை வாழ வைப்பார், வளர வைப்பார்.
ஆமா,
அவர் பேர் வரத்துக்கார வேம்படி மாடன்.
வரத்துக்கார வேம்படி
என்று அந்த குறிகாரி சொன்ன உடனே அவர் சரி என்று சம்மதித்து அப்ப பார்த்தார்.
சொன்ன உடனே சரி என்று சம்மதித்து ஆமா.
வந்திருக்கிறது வேம்படி மாட, அவரை வணங்குறா நம்மளை வாழ வைப்பார்னு சொன்ன உடனே சொன்ன மறு நிமிஷம் அவருக்கு காய்ச்சல்லாம் சரியா போச்சு.
ஆமா. சொன்ன உடனே சரியா போச்சு.
பார்த்தார் கோட்டிமுத்து நாடார் அவர்கள்.
ஆமா. அவர்கள்
எங்கள் ஐயாவான இந்த வேம்படி மாட சுவாமிக்கு
வேம்படி மாட சுவாமிக்கு
கல்லாலே கோட்டை போட்டால் கல் ஒளிகள் நாடும் என்று, ஈயத்தாலே கோட்டை போட்டால் இளவைகளுக்கு ஆகாது என்று, அப்படியே காந்தத்தால் கோட்டைகள் அமைத்தால் கனக நாட்கள் அமர்வார் என்று, காந்தத்தாலே கோட்டைகள் அமைத்து எங்கள் ஐயா வேம்படி மாடசுவாமிக்கு முதல் திருவிழா நடக்கு.
கல்லூரிகள் நாடும் என்று, ஆகாது என்று, அமர்வார் என்று, கோட்டைகள் அமைத்து ஆமா.
வில்லோடு முரசோடு இதய கோயில் கொடை விழா நடக்கும் போது எங்கள் ஐயா இந்த வேம்படி மாடன் அவர் மீது இறங்கி ஆதாளி போட்டு அருள்வாக்கு சொல்லுகிறார்.
ஆமா. நடக்கும் பொழுது மீதி இறங்கி சொல்லுகின்றார்.
அப்பா, ஏ நான் பெத்த மக்கா, நான் யார் தெரியுமா?
என்ன என்ன? ஆமா. யாரு யார் ஐயா?
நான் பிறந்தது தாருகாவனம்.
தாருகாவனம்.
வேள்வியில பிறந்த மகன் உங்க வினைகளை தீர்ப்பதற்காக வந்தவன்.
தீர்ப்பதற்காக வந்தவன்.
என் பேர் வரத்துக்கார வேம்படி மாடன்.
ஆமா.
ஆனால் உங்களை வாழ வைக்க வேண்டுமானால், என்னை பற்றி பிடித்து வாழ்ந்தீர்கள் ஆனால் என்னை வணங்குபவர்களை ஆள் போல தலைக்க வைப்பேன்.
ஆனால் வாழ வைக்க வேண்டுமானால் ஆமா. ஆமா. தலைக்க வைப்பேன்.
யார் சொல்லுதா?
யாரையா சொல்லுகின்றார்?
இந்த வேம்படி மாடன் சொல்லுகின்றார். என்னை பற்றி பிடித்து வணங்கி வந்தீர்களானால் கறக்கும் கறக்கும் பாலுக்கும்,
சொல்லுகின்றார். வணங்கி வந்தீரானால் கறக்கும் கறக்கும் பாலுக்கும்,
பிறக்கும் பிறக்கும் பிள்ளைக்கும்
பிறக்கும் பிறக்கும் பிள்ளைக்கும்
எந்த தீங்கும் செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டேன்.
உங்களுக்கு காவலனாகவும் உங்கள் கஷ்டத்தை தீர்ப்பவனாகவும் மாறாத நோய்களை எல்லாம் நான் மஞ்சனையால் மாற்றி வைப்பேன்.
ஆமா. தீர்ப்பவனாகவும் மஞ்சனையால் மாற்றி வைப்பேன்.
தீராத நோய்களை எல்லாம் நான் திருநீற்றாலே மாற்றி வைப்பேன்.
திருநீற்றாலே மாற்றி வைப்பேன்.
என் பேரு வேம்படி மாடன் என்று சொல்ல அன்று முதல் இன்று வரைக்கும் இந்த ஐயாபுரமான நகரத்திலே சான்றோர் குலம், சத்திரியர் குலம், நாடார் குல மக்கள் எல்லாம் எங்கள் ஐயாவான இந்த வேம்படி மாடனுக்கு நேர்ந்த நிலைய வாங்கி நித்த குடை கொடுத்து பங்குனி மாசையில 18ஆம் தேதி யாருக்கு?
சொல்ல என்று வரைக்கும் நன்னகரத்திலே ஆமா. வேம்படி மாறனுக்கு நித்த கொடை கொடுத்து ஆமா. யார் யாருக்கு?
பங்குனி மாசையில வாய்த்த ஒரு வெள்ளிக்கிழமை என்று வரத்துக்கார இந்த வேம்படி மாடனுக்கு நேர்ந்த நிலைய வாங்கி நித்த குடநாடு வாங்கி ஐயாவான இந்த வேம்படி மாடன் சாமாதி சாமம் போல சதிய சாம வேளையிலே
வெள்ளிக்கிழமை அன்று வேம்படி மாடனுக்கு தானு வாங்கியே இந்த சதிய சாம வேளையிலே
ஏழ குழுங்கா சாமம் போல எங்கள் ஐயா இந்த வேம்படி மாடு ஆடுவாரம் பாடுவாரம் ஆதாரி பாடுவாரம்.
இந்த வேம்படி மாட
ஐயா ஊரும் ஊருக்குள்ள அழகுமாக வேம்படி மாடு போடுங்கப்பா ஒரு குடவே ஏ வேம்படி மாடு சுவாமி முகம் பார்த்தல்லவோ. ஏ முப்புடாதி அம்மாளோடு அம்மாளையும் தான் வணங்கி அழகுமாக வேம்படி மாடு ஐயா சாமாதி சாமாதி சாம போல சாம போல சதிய சாம ஐயா வேலையில எழகுழுங்கா சாம போல ஏ எங்களையா இந்த வேம்படி மாடு ஏ ஆடுறாரே பாடுறாரே ஏ ஓடாத ஒளியாத ஐயா ஒளிமரவா இல்லாத ஏ வேம்படி மாட சுவாமி போல முடியல ஐயா மாடு போல தலையழகா ஐயா மனிதர் போல உடலழகா ஏ தர்க்க தடவ மாட சுவாமி அவர் ஆடுறாரே பாடுறாரே உனக்கு இடையில் ஒரு கல்லணா ஏழு மணி வல்லையா ஐயா தலையில் ஒரு குல்லா என் தர்க்கம் தடவ மாட சுவாமி என் வேம்படி மாட சுவாமி ஐயா கல்லோடு கல்லாக எங்களை காப்பதற்கு வந்தவரே என் அழகுமாக வேம்படி மாட உனக்கு உச்சியில குல்லாவா ஐயா உள்ளாக நடையழகா ஐயா கடையில் ஒரு குல்லாவா உனக்கு தாமரக்கா மணியழகா ஏ ஐயாவான வேம்படி மாட இந்த ஐயாபுரம் ஊருக்குள்ள அவர் அள்ளி வரம் கொடுப்பார். என் அழகுமாக வேம்படி மாடே ஐயா சொல்லி வரம் கொடுப்பார். என் சொல்ல அழக வேம்படி மாடே ஐயா ஊருக்கு மத்தியில அவர் கிழக்கு முகம் பார்த்தல்லவோ ஓடியா நேற்று நல்ல நிலையம் வாங்கி ஓடியா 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 ஓடாத ஒளியாத போடுங்கம்மா ஒரு குழாவே ஐயா பொன்னான மணிக்குழாவே ஏ ஐயாவான வேம்படி மாடு எங்க முப்புடாதி அம்மாளோடு என் தாயான இசக்கியோடு என் தலைமகன வேம்படி மாடு ஏ காளி நல்ல அம்மாளோடு என் கட்டழக ஓடி வாரா சாமாதி சாம போல என் சரிய சாம வேலையில எழகுழுங்க சாம போல எங்களையா வேம்படி மாடு அவன் ஓடி நிற்க வாராயே. என் தாயான மாரியம்மா ஏ இருக்கக்கூடிய அமர்ந்தவாளே என் ஈராத்து காரியவா அவ வாக்கு சொன்னா தப்பாதே. என் வரட்டுக்கார மாரியம்மா ஏ மாயாண்டி சுடலையோடு அந்த பேச்சு பிரம்ம ராஜுதையா ஏ பிரம்ம ராகத்தி அம்மாளோடு என் காளி அம்மா ஓடி வாரா. ஏ முப்பந்தளத்த ஆண்டவரே அந்த செட்டியார வழிவறித்த என் செங்காட்டு இசக்கியோடு என் செல்லமாக வேம்படி அவர் ஆடி விளையாடுதாரே. ஐயா ஒன்ன போல தேவதைய இந்த உலகத்தில பார்க்கலையே. இந்த நாடெல்லாம் உன் பெயர்தான். என் செல்லமாக வேம்படி மாடா, இந்த உலகம் எல்லாம் உன் பெயர், இந்த அகிலம் எல்லாம் உன் பெயர். என் அழகுமாக வேம்படி மாடா, நீ ஓடாத ஒளியாத, ஐயா ஒளிமரவ நிக்காதே. எழுந்தரமா எழுந்தரமா ஒரு குல ஒரு குல தாயான தாயான முப்பூடாரி ஒரு குல முப்பிடாதி அம்மாளோடு ஏ மூன்று முகம் படைத்தவர் முப்பிடாதி அம்மாளோடு ஏ பேச்சு பிரம்ம ராஜுகையா இந்த பிரம்மரகதி அம்மாளோடு இந்த காளி அம்மா ஓடி வாரா. ஏ அம்பிகையை இசக்கி அம்மா அவ ஆடி விளையாடுதானே. அந்த பைரவ சுவாமி ஓடி என் வடிவழக வேம்படி மாடு ஏ கருங்கலீல வந்தவன் காக்க வந்த வேம்படி மாடு நீ ஓடி இங்க வாரும் ஐயா. இடையில் ஒரு கல்லணமா ஏ எங்கள் ஐயா வேம்படி மாடா, உனக்கு அறையில் ஒரு கல்லணமா, உனக்கு 5 மணி வல்லையாமா. ஏ இடையில் ஒரு கல்லணமா எங்கள் ஐயா வாழ வேம்படி மாடா, உனக்கு 7 மணி வல்லையாமா. உனக்கு வாழ பக்கம் ஒரு கையில ஏ அதுக்கு தேடி வருகையில உனக்கு கத்தியூட கேடையாமோ. ஏ கணக்கு பாட வேம்படி மாடா, அவர் கப்பரைய கையில் எடுப்பார். கணக்கு பாடி வாராய். ஏ முப்பிடாதி அம்மாளோடு அவர் ஆடுவார் பாடுவார், அவர் ஆடாடி போடுவார். ஏ அம்பிகையே வேம்படி மாடா, அவர் ஓடுவாரா ஒளிவாரா. ஏ ஒன்ன போல தேவரே இந்த உலகத்தில பார்க்கல. ஐயா நாடு எல்லாம் உண்மைய, ஐயா நகரம் எல்லாம் உண்மைய. இந்த ஐயா பூரம் ஊருக்குள்ளே, ஐயா ஐயா பூரம் ஊருக்குள்ளே வேம்படி வாழ வாராரே. ஐயா ஊருக்குள்ளே ஓடியா ஓடியா வேம்படி வாடா, வேம்படி வாடா. ஏ செல்ல பிள்ளை வேம்படி மாடு அவர் சிரித்து விளையாடுவார். ஐயா உன்னை போல தேவரே. உள்ள கொஞ்சம் சவுண்ட் வைங்க. உள்ள அவர் 7 மணி வல்லையம்மா.
உனக்கு இடைக்கு ஒரு சல்லாடமா. ஏ அழகுமாக வேம்படி மாடு. ஏ கற்கடலா மாடு சுவாமி. ஆடு போல தலையழகா, மனிதர் போல உடலழகா. ஏ ஐயாவான வேம்படி மாடு. ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு உனக்கு ஏழு மாடி வல்லையம்மா. ஏ ஈராண்டு மாறியோடு எங்கள் ஐயா வேம்படி மாடு. ஏ ஐயாபுரத்து மகாராணியா. ஏ அம்பிகைய முக்கூடாதி, முக்கூடாதி அம்மாளோடு. என் அழகு புள்ள வேம்படி மாடு. ஏ மூன்று முகம் கொண்டவரே. தாயான முக்கூடாதி. என் பேச்சு பெற்ற திருமகனா. என் பேயாண்டி சுடலையோடு. மணிவிளக்கில் பிறந்தவாறு. என் மாயாண்டி சுடலையோடு. சொல்லி வரம் கொடுப்பார். ஏ செட்டியார வழிபடியார். செங்காட்டு இசக்கியம்மா. அந்த பைரவ சுவாமியோடு. அழகான வேம்படி மாடு. என் வேம்படி மாடனோடு விளையாடி வாராரே. ஐயாபுரத்தானிலே வாழும் இந்த வேம்படி மாட சுவாமி ஆலயமும் மிகவே வாழ்க. ஐயா வேலையா முருகையா ஆலயமும் மிகவே வாழ்க. பட்டி பெருக வேணும், பால்பானை பொங்க வேணும். ஐயா கொடை கொடுத்த கோமான்கள் கோடி காலம் வாழ்க வாழ்க. இந்த கோவிலுக்கு பூசாரி குணமுடனே வாழ்க வாழ்க. அன்னதானம் போட்டவர்கள் அனைவரும் வாழ்க வாழ்க. சாமி கொண்டாடி கோமரத்தா சந்தோஷமா வாழ்க வாழ்க. இந்த அலங்காரம் செய்தவர்கள் அனைவரும் வாழ்க வாழ்க. நமக்கு ஒளியும் ஒளியும் அமைத்தவர்கள் உய்யாரமா வாழ்க வாழ்க. நம்மள ஒளிப்பதிவு செய்தவர்கள் ஓங்கி உயர்ந்து வாழ்க வாழ்க.
ஒளிப்பதிவு செய்தவர்கள் ஓங்கி உயர்ந்து வாழ்க வாழ்க.
இந்த மக்கள் செல்வன் சேனல் அது மலை போல உயர வேணும்.
மக்கள் செல்வன் சேனலுமே மலை போல உயர வாழ்க.
இந்த பரமசிவன் யூடியூப் சேனல் பலகாலம் வாழ்க வாழ்க.
இந்த பரமசிவன் யூடியூப் சேனலும் பலகாலம் வாழ்க வாழ்க.
எம்ம உயிர் தமிழ் சேனல் அது ஓங்கி உயர்ந்து வாழ்க வாழ்க.
இந்த உயிர் தமிழ் சேனலுமே ஓங்கி உயர்ந்து வாழ்க வாழ்க.
நமக்கு வில்லு மேடை அமைத்தவர்கள் வெகுகாலம் வாழ்க வாழ்க.
வில்லு மேடை அமைத்தவர்கள் வெகுகாலம் வாழ்க வாழ்க.
எம்ம மேல இசை கலைஞர் எல்லாம் மேன்மையுடன் வாழ்க வாழ்க.
மேலை இசை கலைஞர் எல்லாம் மேன்மையோடு வாழ்க வாழ்க.
எம்ம தானகர்த்த வாழ்க வாழ்க, தருமகர்த்த வாழ்க வாழ்க.
தானகத்தா வாழ்க வாழ்க, தருமகத்தா வாழ்க வாழ்க.
அப்படி இந்த ஊரு நாட்டாமை என்றென்றைக்கும் வாழ்க வாழ்க.
இந்த ஊரு நாட்டாமையும் என்றென்றைக்கும் வாழ்க வாழ்க.
இங்க பந்தலில பார்க்க வந்த பல சனங்களும் வாழ்க வாழ்க.
பல ஜனங்களும் வாழ்க வாழ்க.
நமக்கு அன்பளிப்பு செய்தவர்கள் அனைவரும் வாழ்க வாழ்க.
அன்பளிப்பு செய்தவர்கள் அனைவருமே வாழ்க வாழ்க.
நம்ம கொலவ இட்ட பெண்கள் எல்லாம் கோடி காலம் வாழ்க வாழ்க.
கொலவையிட்ட பெண்கள் எல்லாம் கோடி காலம் வாழ்க வாழ்க.
நமக்கு இருக்க இடம் கொடுத்தவர்கள் என்றென்றைக்கும் வாழ்க வாழ்க.
இருக்க இடம் கொடுத்தவர்கள் என்றென்றைக்கும் வாழ்க வாழ்க.
நம்மளை ஏசினவர் பேசினவர் எல்லோரும் வாழ்க வாழ்க.
ஏசினவர் பேசினவர் எல்லோரும் வாழ்க வாழ்க.
நம்மளை தட்டினவர் கொட்டினவர் தாராளமாய் வாழ்க வாழ்க.
தட்டினவர் கொட்டினவர் தாராளமாய் வாழ்க வாழ்க.
இந்த அகிலம் அது உள்ளவரை ஹரிராமர் வில்லு வாழ்க வாழ்க.
அகிலமது உள்ளவரையும் ராமர் வில்லு வாழ்க வாழ்க.
எம்மா வில்லும் வாழ்க, குளமும் வாழ்க, வீசு கோளு ரெண்டும் வாழ்க.
வில்லு வாழ்க, குளமும் வாழ்க, வீசு
எங்க உடுப்பு வாழ்க, தாளம் வாழ்க, கட்டை அது மிகவே வாழ்க.
உடுக்கு வாழ்க, தாளம் வாழ்க, கட்டைக்காரர் மிகவும் வாழ்க.
எம்ம சொல்லாது உன் தலைக்க வேணும் துணப்புலவர்கள் வாழ்க வாழ்க.
அதுவும் தலைக்க வேணும் துணப்புலவர்கள் வாழ்க வாழ்க.
எம்ம மூதேவி சீதேவி இருவேரும் உடன் பிறந்தாள்.
மூதேவி சீதேவி இருவேர்களும் உடன் பிறந்தார்.
அந்த மூதேவி முறிந்து ஓட சீதேவி நின்று தொடங்க.
மூதேவி முறிந்து ஓட சீதேவி நின்று துலங்க.
உங்க காடெல்லாம் கதிர் விளைய வீடெல்லாம் பொன் சொரிய.
காடெல்லாம் கதிர் விளைய வீடெல்லாம் பொன் சொரிய.
எங்க சீமான் சீமாட்டி வாசலில செழித்தோங்கி வாழ்க வாழ்க.
சீமாட்டி மண்டி
நீரே செழித்தோங்கி வாழ்க வாழ்க.
எம்ம சாப்பாடு பொங்கி போட்ட தபசு பிள்ளையும் வாழ்க வாழ்க.
சாப்பாடு பொங்கி போட்ட தவசு பிள்ளையும் வாழ்க வாழ்க.
அப்படி எல்லோரும் வாழ்க வாழ்க, எங்கூரு வாழ்க வாழ்க.
எல்லோரும் வாழ்க வாழ்க, எல்லோரும் வாழ்க வாழ்க.
அப்படி வாழ்க வாழ்க என்று சொல்லி வரமளி தரீஸ்வரரும்.
வாழ்க வாழ்க என்று சொல்லி வரமளித்தார் ஈஸ்வரரும்.
அப்படி ஏறி மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று.
ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று.
எம்மை ஏறி மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று.
யாரும் முகம் ஒன்று.
விளையாடும் முகம் ஒன்று.
விளையாடும் முகம் ஒன்று.
அந்த ஈசனோடு ஞான மொழி பேசும் முகம் ரெண்டு.
ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று.
விளையாடும் முகம் ஒன்று.
ஈசனோடு ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
ஐயா கூறுமடி, ஐயா கூறுமடி யார்கள் வீணை தீர்த்த முகம் மூன்று.
யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று.
ஐயா கூறுமடி யார்கள் வீணை தீர்த்த முகம் மூன்று.
தீர்த்த முகம் ஒன்று.
ஐயா கூறுமடி யார்கள் வீணை தீர்த்த முகம் மூன்று.
கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று.
வினை தீர்த்த முகம் மூன்று.
அந்த தீர்த்த முகம் ஒன்று.
ஐயா குன்றூரில் வேல் வாங்கி நின்ற முகம் நாலு.
தீர்த்த முகம் ஒன்று.
வினை தீர்த்த முகம் மூன்று.
குன்றூரில் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
ஐயா மாறுபடா சூரண வதைத்த முகம் ஐந்து.
அந்த மாறுபட சூரனையும் வதைத்த முகம் ஐந்து.
அந்த மாறுபடா சூரண வதைத்த முகம் ஐந்து.
அந்த மாறுபட சூரனை வதைத்த முகம் ஐந்து.
ஐயா வதைத்த முகம் ஐந்து.
அந்த வதைத்த முகம் ஐந்து.
அந்த வள்ளிய மனம் புணர வந்த முகம் ஆறு.
மாறுபட சூரனையும் வதைத்த முகம் ஐந்து.
அடே வதைத்த முகம் ஐந்து.
அந்த வள்ளியமான மூலர வந்த முகம் ஆறு.
ஐயா ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும்.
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 ஐயா நீ அருள வேண்டும்.
ஐயா நீ அருள வேண்டும்.
அந்த
அருணாச்சலத்தில் அமர்ந்த எம்பெருமானே.